கண்ணம்மா கைப்பட்டாலே சாப்பாடு ஒரு தனி ருசி எப்படில வீட்டுல ஏதோ கோச்சுக்கிட்டு வந்திருக்காண்டி அதனாலதான் அடுத்த நேரம் உங்ககிட்ட சோத்துக்கு வரதுக்கு இப்பயே தாஜா பண்றா பாரு கண்ணம்மா கிட்ட வர்றதுக்கு எனக்கு எந்த நேரமா இருந்தா என்ன சாப்பாடு ஊருக்கா ஏண்டா ஏதோ வேலைக்கு ஆர்டர் வந்திருக்கிறதாக அப்பாரு சொன்னாரு ஏண்டா போக மாட்டேன் நட முடிக்கிற இல்ல இல்ல வேற ஒரு முக்கியமான வேலையை பழஞ்சுக்கிட்டு இருக்கேன் அநேகமா கூடிய சீக்கிரம் கிடைச்சிடும் நினைக்கிறேன் எ பிள்ள தயிருக்கு ஒரு வச்சேன் பூனை இனிமே அடிக்கடி வரும் விளக்குமார் ஒண்ணுக்கு ரெண்டே வச்சிருக்கேன் வந்தா தெரியும் ஏண்டா சுப்பையா நம்ம முனியப்பும் பொண்டாட்டி யாரு கூடவோ கெட்டு போயிட்டாலாமே அவன் ரொம்ப தங்கமான பொம்பளடா இந்த பாய் பைய கைய பிடிச்சு விட்டுட்டான் டே பொம்பளைங்களை பத்தி உனக்கு தெரியாதா முதல்ல அவளைங்களே ஆசையா கூப்பிடுவாளுங்க அப்புறம் கேட்டா பெரிய கண்ணகி மாதிரி தர்ம பத்தி நீ ஆயிரம் பேசுவாளுங்க மச்சா வீட்டுல யாரும் இல்ல கதவு திறந்து போட்டுட்டே வந்துட்டேன் சாப்பிட்டுட்டு சாயந்தரம் வரும்போது போச்சியை கொண்டுட்டு வந்துருங்க சரி பிள்ளை பாத்து கண்ணம்மா விஷமுள்ள கால்ல படாம பாத்து நடந்து போ புதுசா என்ன பொழுது அன்னைக்கு போற வர இடம்தானே சண்டை கூடற நேரத்துல வண்டி பூட்டினா உச்சி கை நினைக்கிறதுக்கு வந்து சேர்ந்துட மாட்டான் அப்ப வர வர விசால தென்னைக்கு வந்துருங்க ஆடுங்க நாங்க புறப்படுறோங்க நல்லது நல்லதுங்க பாருங்க நல்லது ஆஹ் பையன் என் மாவன் சீனு வரவு மரக்காரங்க வர்ற நாளுன்னு வீட்ல இருக்க சொன்னா எங்கடா தொலைஞ்சு போன நீ எங்க இல்ல கையில கிட உட்காந்து யாருங்க பொண்ணுக்கு வேண்டியவங்க பொண்ணுக்கா வர விசாலத்தனிக்கு போய் பார்த்து வந்துருவோம் எனக்கு கல்யாணம் வேண்டாம் பேசி முடிச்சாச்சு பேசாமாவா என்னால முடியாது என்னடா முடியாது அவன் கண்ணால கண்ணாலானவன்

சாங்காலம் பாத்துக்கலாம் சாங்காலம் என்னடா சாங்காலம் இப்பவே ரெண்டு ஒண்ணு தெரிஞ்சாவும் மா நீங்க கூட்டிட்டு உள்ள போகமா டே நடரா அடசீனு குரங்கு பிடினு சொல்வாங்களே அது ஒரு விஷயத்துல சரியா தாண்டா போச்சு முடவாதம் பிடிக்கிறதுங்கிறது சிறுசுலேருந்து அப்படியே உன்கிட்ட ஊறி போன பழக்கமாச்சே அப்புறம் இப்ப போய் அதை மாத்திக்கேன்னு சொன்னா முடியுமா

சரி வா வெளியே போலாம் என்னடா என்னடா விஷயம் எனக்கு தனியா இருக்க இருக்க தற்கொலை பண்ணிக்கலாமான்னு இருக்கு போட்டா வாயில் எனக்கு நல்லா வந்துடும் ஏண்டா வீட்டுல ஏதாவது சின்ன ஓரி ஆட்டோம்னா அதுக்காக வந்து உசர விட்டுறதா கொஞ்சம் வெளியா பேச வீட்டோட வெள்ளச்சலக்கரமான இருந்தா இருக்கட்டுமா இன்னைக்கு ஒரு நாளைக்கு வெளிய போகாதனால ஒண்ணு ஆயிடாது அந்த பையன் ஏதோ மனசு சரியில்லாம உளறிக்கிட்டு இருக்கான் நான் கிணத்துலதான் இருப்பேன் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி வரட்டுமா

ஒன்னாவே சாப்பிடுறேன் ஒன்னாவே தூங்குறேன் ஒன்னாவே காலத்தை ஓட்டுறேன் ஆனா உன் புருஷனுக்கு உன்னை விட என் மேல எவ்வளவு வைக்கிறேன்னு இப்ப தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த மனுஷன் எவ்வளவு யதார்த்தமா நம்பி இருந்தா இப்படி பேசிட்டு போவாரு நீ கண்ணு முடிச்சிட்டு இருக்கப்பவே கழுத்த நெறிக்க பாக்குறியே இது உனக்கே நியாயமா இருக்கா கொஞ்சம் நினைச்சு பாரு

நல்ல நேரத்துல தான் வந்திருக்க வா வயிறாறு சோறு போடுற இவராங்க நிக்கிறாரு இனி அவரு போயிடுவாரு நீங்க போங்க நான் சாப்பிட்டு கொஞ்சம் தூங்கிட்டு தான் வருவேன் நேரம் ஆகும் நீங்க போங்க

சொன்னா கேளுடா ஒரு நிமிஷம் சபலத்துக்கு ஆளாக்கி தப்பு பண்ண பாத்தேன் சொன்னா கேளுடா கேக்குத பொண்டாட்டிடா தீனு ஐயோ சொன்னா கேளுடா பெண்ணா விப்புசீனு கொஞ்சம் தயாதே முழுரே ஒரு நிமிஷம் சமர்த்த காலாயை தாண்டானாய் இன்னைக்கு இந்த சரமத்தை அனுபவிக்கற அது கூட ஏன் புருஷன்கிட்ட கோரறேன்னா நானே நான் அப்படி ஆனா நல்லா இருந்திருந்தா ஏன் தலையெடுத்து இப்படியா இருக்குமா வாடா வந்து பெரியตีத்துக்கு வா வந்து பெரியตีத்துக்கு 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 புருஷனுக்கு நான் இல்ல பாய் தவறி சொல்லிட்ட தீனு உன்னை கை எடுத்து போடுற யாருக்கிட்ட சொல்லிடாத சினோ தய செஞ்சு யாருக்கிட்ட வாங்க உங்க கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் நம்ம சுப்பையா ஆரம்பம் நீ வந்து கேளியா என்ன சீன என்ன பார்க்க மா சொல்ற சுப்பையா இருக்கான அப்ப வேலை செய்யற இடத்துல மாடு பலடாயிடுச்சு ஆனா போப்பா உனக்கு தான் வேலை இல்லை எங்களுக்குமா வேலை இல்லை விளையாட்டு

பத்திரிக்கை அடிச்சிருப்பாங்க அத வாங்கத்தான் சித்த விட போறேன் எதுக்கு அந்த பையட்ட மறுபடியும் பேசி பாரு சாய்ங்காலம் விட்டு கூட ஆபத்தை பாரு அழகு சுந்தரம் விடரி கோவில் தெரு காரம் அடே அடே சுண்ணையா டே நான் பண்ணத்துல பை சைக்கிளுக்கெல்லாம் காத்தெடுத்து வச்சிருக்கீல்ல ஓ அதெல்லாம் எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப பொறுப்பா இருப்பாங்க சரி இதெல்லாம் அந்த பையில போடு எங்க அந்த பையே என்னடா முடிக்கிற ஓ அந்த வெத்தலை பாத்து வாங்க வர இடத்துல வச்சிட்டாங்க டே போகையில பொறுப்பா எடுத்துக்கறேன் ஆனா பையல சரி இந்தாடி அவன் செலவுக்கு 5 ரூபா கொடுத்து அனுப்பு ஏதாவது பணம் வச்சிருப்பியா கூட கூட மாத்திரை வித்து வச்சிருப்பியா கொண்டா இப்படி சேத்து வச்ச காசு ஆ சேப்பனி இந்தா இந்தாடா ஆ பத்திரிக்கை எல்லாம் என்னங்க கொடுக்கணும் தெரியும்ல ஓ அதெல்லாம் கரெக்ட்டா தெரியும்ங்க பிள்ளை வீட்டு ஆறுமுக வீடு